tamilnadu டில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு பாரதிய ஜனதா கட்சி கட்சி நிர்வாகிகள் மற்றும் தலைமை தேர்தல் ஆயத்தங்களில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. கடந்த சில மாதங்களாகவே மத்திய உள்துறை அமைச்சர் amitshah தமிழகம் அடிக்கடி வந்து கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனைகள் நடத்தி வருகிறார். வர இருக்கும் தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வைத்துள்ள பாஜக போட்டியிடும் அனைத்து இடங்களிலும் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கில் மாநில அளவிலான அமைப்பு பணிகளை வலுப்படுத்தும் முயற்சிகளில் தீவிரம் காட்டி வருகிறது. இந்த நிலையில் ஆகஸ்ட் 22, 2025 அன்று திருநெல்வேலியில் பாஜக சார்பில் ஒரு மிகப்பெரிய பூத் கமிட்டி மாநாடு நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மற்றும் விருதுநகர் ஆகிய 5 நாடாளுமன்ற தொகுதிகளைச் சேர்ந்த பூத் கமிட்டி நிர்வாகிகள் பங்கேற்க உள்ளனர். இந்த மாநாட்டின் சிறப்பு விருந்தினராக மத்திய உள்துறை அமைச்சர் amitshah கலந்து கொள்கிறார். இதற்கான ஏற்பாடுகளை திருநெல்வேலி மாவட்ட பாஜகவினர் பெரிய அளவில் செய்து வருகின்றனர். ஆனால் இந்த மாநாட்டுக்கான அனுமதியை திருநெல்வேலி போலீஸ் மறுத்துவிட்டதாக பாஜகவினர் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளனர். மாநாட்டை நடத்த அனுமதி மறுக்கப்பட்டதாக கூறி திருநெல்வேலி வடக்கு மாவட்ட பாஜக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஆகஸ்ட் 20, 2025 அன்று மாலை 5 மணிக்கு திருநெல்வேலியின் வண்ணாரப்பேட்டை ரவுண்டானா அருகில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளதாக பாஜக வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநில தலைவர் NainarNagendran எம்எல்ஏ தலைமையில் மாநாடு நடைபெறும் என்றும் போலீசார் மிரட்டல் விடுத்ததாக பாஜகவினர் குற்றம் சாட்டியுள்ளனர். இதேவேளை பாஜகவினரின் குற்றச்சாட்டுக்கு பதிலளித்த திருநெல்வேலி காவல்துறை இந்த தகவல் முற்றிலும் தவறானது என தெளிவுபடுத்தியுள்ளது. மாநாட்டை நடத்த அனுமதி மறுக்கப்படவில்லை என்றும் மத்திய உள்துறை அமைச்சர் amitshah பங்கேற்கும் பூத் கமிட்டி மாநாட்டுக்கான அனைத்து நடைமுறைகளும் சீராக நடைபெற்று வருவதாகவும் காவல்துறை அறிவித்துள்ளது. ஆனால் மாநாட்டை முன்னிட்டு நகரில் பேனர்கள் மற்றும் விளம்பரங்கள் வைப்பதில் சில கட்டுப்பாடுகள் மட்டுமே விதிக்கப்பட்டுள்ளதாகவும் தவறான தகவல்கள் பரப்பப்படுவது தேவையற்ற பதற்றத்தை ஏற்படுத்தும் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து உள்ளூர் பாஜகவினரிடம் நாம் விசாரித்த போது ஆரம்பத்தில் அனுமதி மறுக்கப்படுவதாகத்தான் கூறினார்கள். ஆனால் வருவது உள்துறை அமைச்சர், அவருக்கே அனுமதி மறுப்பா என்று போராட்டம் செய்தோம். மேலும் போராட்டங்களை அறிவித்தோம். அதன் பிறகே காவல்துறை இப்படியொரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது என்று பாஜகவினர் கூறினர்.